அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ராகு கேதுவால் அடுத்த மூன்று மாத காலத்து முடிவதற்குள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வை இவை நடந்தே தீருங்க. இவற்றை யாராலும் தடுக்க இயலாது. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயத்துறையினர், மாணவ மாணவிகள், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரையுள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மீனராசினியர்களுக்கு தற்போது ஏழரை சனியின் ஆரம்ப கட்டத்தில் உள்ள நிலையில உங்களுக்கு ராகு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதிர்ஷ்டவசமாக ராகு பிரவேசிப்பது குருவினுடைய ஆட்சி வீடான உங்களுடைய ஜென்ம ராசியான மீன ராசிங்க. இதனால் எந்த பாவ கிரகமானாலும் குரு பகவானுடைய ஆட்சி வீடுகளான தனுசு ராசியிலும் மீன ராசியிலும் சஞ்சரிக்கும் காலத்தில் தங்களுடைய வீரியத்தை ஓரளவு இழப்பதாக புராதன ஜோதிட நூல்கள் உங்களுக்கு விவரித்திருக்குதுங்க. இதனால் குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்குங்க. அதிகரித்தாலும் இந்த செலவுகள் சுப செலவுகளாக அமையும் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. கன்னி உங்களுடைய ராசிக்கு களத்திரஸ்தானமாக இருப்பதால மனைவியினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களாக இருக்கும் பட்சத்துல இந்த திருமண முயற்சிகள்ல நல்ல ஒரு வரன் அமையுங்க. சிறு சிறு தட தடங்கல்களுக்கு பிறகு அமைந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. காரணம், உங்களுக்கு தற்போது ஏழரை சனி காலம் தொடங்கிவிட்டதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்துல சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் வரனை நிச்சயிப்பது அவசியமானதா அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இந்த தருணங்கள்ல ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பணம் பொருட்களை சற்று ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் கையாளுங்க. பிள்ளைகளுடைய உயர்கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான இடையூறுகளை கடந்த சில மாதங்களாக அனுபவித்து வந்தீர்களோ அந்த இடையூறுகள் அனைத்துமே இந்த மூன்று மாதத்திற்குள் நல்லபடியாகவே நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமா அமையிருக்குது. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய ஜென்மம் மற்றும் கன்னிராசி சப் சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களை அறியாமலேயே பணிகள்ல தவறுகள் ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்கள் உங்களை பற்றி தவறாக மறைமுகமாக பேசுவாங்க. மேலதிகாரிகளும் நியாயமாக நடந்து கொள்ள மாட்டாங்க. இருப்பினும் ராசிநாதனாகிய குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளதால உங்களுடைய உத்தியோகத்திற்கு பங்கம் ஏற்படாதுங்க. நிர்வாகத்தினிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நன்மை தருங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் மீன ராசினருக்கு மனதிற்கு திருப்தி அளிக்காத வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று மாதத்திற்குள் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. சிறு முயற்சியிலேயே புதிய வேலைக்கு முயற்சிக்கும் ராசினருக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்துதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது திடீரென்று சந்தை நிலவரத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடுங்க. நிதி நிறுவனங்களின் உதவி கிடைப்பது சற்று கடினம் தாங்க. அதனால் ஆட்குறைப்பு தவிர்க்க இயலாத சூழ்நிலை உருவாகுங்க. தேவைக்கு ஏற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. குறிப்பாக விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது நன்மை தரும். அதே மாதிரி வெளிநாட்டில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கையெழுத்தாகும். அந்த கையெழுத்திடும் போது பத்திரங்களை ஒப்பந்தங்களை நன்கு தீர விசாரித்து படித்து பார்த்து அதற்கு பிறகு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது மிக மிக நல்லதுங்க. அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த மூன்று மாதத்திற்குள் உங்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் நீங்கள் கோராமலேயே உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அப்படி கிடைக்கும் போது அவற்றை சிந்தித்து செயல்படுத்துவது உங்கள் கையில தாங்க இருக்குது. மீனராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீன மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் குறையுங்க. நிச்சயம் நமக்கு தான் என உறுதியுடன் எதிர்பார்த்திருந்த மிக நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போயிருக்கும். அந்த வாய்ப்புகள் மீண்டும் இந்த மூன்று மாதத்திற்குள் உங்களுக்கே மீண்டும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் வருமானம் உயர இருக்குது. இந்த கை நழுவி போன வாய்ப்புகளின் காரணமாக உங்களுடைய மன அமைதி மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் பெரிய அளவில் முதலீடு செய்து படம் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. சிக்கனமாக செலவு செய்வது நல்ல ஒரு கருத்துள்ள படத்தை எடுக்கும் போது உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை ராகுவினுடைய நிலை உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்துல அதற்கு தகுந்தாற்போல் படம் எடுக்கும் பட்சத்துல நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. மீனராசி சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு குறையுங்க. கட்சியில் செல்வாக்கு பாதிக்கப்படுங்க. தசாபுக்திகள் சாதகமாக வீண் வழக்குகள் சிக்கிக்கொள்ள நேரிடுங்க. சென்ற நாட்களில் செய்த தவறுகளுக்காக இப்பொழுது வருந்த நேரிடுங்க. கட்சியில் உள்ள ஒருவரால் எதிர்பாராத பின் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல தான் உண்டு தன் வேலையுண்டு என்று ஒதுங்கி இருப்பது மிக மிக நல்லதுங்க. மீனராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உழைப்புக்கேற்ற பலன் இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் அதிக செலவுகள் ஏற்படுங்க. வயல் பணிகள்ல கடும் உழைப்பு இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இதனால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமையிருக்குது. மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாஸ்தானத்திற்கு ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ மீன ராசி மாணவ மாணவிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாதுங்க. குருவினுடைய வீட்டில் ராகுவிற்கும் கல்விக்கு அதிபதியான புதன் ராசியான கல்வியின் கேதுவும் கல்வியை பாதிக்கும் அதிகாரம் கிடையாதுங்க. அதனால் கல்வி முன்னேற்றம் தடைபடாது. உடல் நலனில் மட்டும் கவனமாக இருக்கட்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது. கல்வியில் எந்த ஒரு தடங்களும் தாமதங்களும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கிடையாதுங்க. மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படுங்க. குடும்ப செலவுகளை சமாளிப்பதில் பற்றாக்குறை ஏற்படும். ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் ஏதாவது ஒரு வகையில் வருமானம் இருந்து கொண்டே இருப்பதால அவற்றை பற்றி கவலைப்பட வேண்டாங்க. கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவுதான் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தது. மீன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகு கேது இருவருக்கும் பரிகாரம் மிக மிக அவசியங்க. அதே மாதிரி தினமும் காலை மாலை இருவேளைகளிலும் படித்து அவரது திருவடிகளை பூஜித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.